தமிழக பாஜக தலைவர் annamalai மாற்றப்படுவதில் எங்களுக்கு சந்தோஷமும் இல்லை, வருத்தமும் இல்லை. annamalaiயை மாற்றுங்கள் என எடப்பாடி பழனிசாமியும் சொல்லவில்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். பெண்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் இழிவாக அமைச்சர் பொன்முடி பேசுவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. பொன்முடி இழிவாக பேசியதற்கு முதன் முதலில் எதிர்த்து பேசியது நான் தான். அமைச்சர் பதவியே ஓசிதான். அந்த பதவியை வைத்துக்கொண்டு அரசு பணத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றும், நீட் தேர்வு குறித்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி மக்களை திசை திருப்புகிறார்கள், இது ஏமாற்று வேலை, ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து என்றார்கள், நாங்களும் ஏதேதோ நம்பினோம், கையெழுத்து வாங்கினார்கள், ஆனால் சேலம் மாநாட்டில் அந்த கையெழுத்தை காலில் வைத்து மிதித்ததுதான் மிச்சம் என்றும், ஜெயலலிதா எட்டடி பாய்ந்தார், பழனிசாமி பதினாறு அடி பாய்வார், ஜெயலலிதா சிங்கம், பழனிசாமி சிங்கக்குட்டி என்றும், அன்புமணி ராமதாஸ் பதவியில் இருந்து நீக்கப்பட்டது பாமகவின் குடும்ப விவகாரம், அதை பற்றி பேச விரும்பவில்லை, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும் என்றும் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். பால் கொள்முதல் விலையை பத்து ரூபாய் வரை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் போர்க்கொடி தூக்கியுள்ளது. கர்நாடகாவில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நந்தினி பால் தயிர் விற்பனை விலை நான்கு ரூபாய் உயர்த்தப்பட்டது. அத்துடன் பால் உற்பத்தியாளர்கள் வழங்கும் பாலுக்கான கொள்முதல் விலையும் லிட்டருக்கு நான்கு ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரம் தமிழகத்திலும் ஆவின் பால் கொள்முதல் விலையை உயர்த்த கோரி பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றன என்றும் கூறியுள்ளனர். பாஜக அதிமுகவினர் கடந்த நான்கு மாதங்களாக திட்டமிட்டுத்தான் புதிய பாஜக தலைவரை தேர்ந்தெடுத்துள்ளனர். இப்போது பூனைக்குட்டி வெளியே வந்துள்ளது. யார் வந்தாலும் சரி, எத்தனை கட்சிகள் சேர்ந்து வந்தாலும் திமுக எதிர்கொள்ளும், மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வர். அமைச்சர் பொன்முடி மீதான நடவடிக்கை என்பது தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான stalin எடுத்த முடிவு என்று அமைச்சர் மு பெ சாமிநாதன் கூறியுள்ளார். டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவை கொண்டாட ஆர் எஸ் எஸ் முடிவு செய்துள்ளது. சென்னையில் உள்ள ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட உள்ளது. நூறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள ஆர் எஸ் எஸ் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் பனிரெண்டாம் தேதி விஜயதசமி முதல் அந்த விழாவை கொண்டாடி வருகிறது. அதை ஒட்டி பல்வேறு மாநில, மாவட்ட, ஒன்றிய அளவில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வரும் பதினான்காம் தேதி டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவை கொண்டாட ஏற்பாடுகளை செய்து வருகிறது. பட்டியலின மக்களை ஆர் எஸ் எஸ் ஐ நோக்கி அதிகம் ஈர்க்கும் வகையில் வாய்ப்புள்ள அனைத்து இடங்களிலும் அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுமாறு நிர்வாகிகளை அதன் தலைமை கேட்டுக்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது.
எஸ்டிபிஐ கட்சி தலைவர் நெல்லை முபாரக் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது பழமொழி மட்டுமல்ல, அரசியல் உண்மையும் கூட. பாஜகவுடன் கூட்டணி வைத்த பல மாநில கட்சிகள் இன்றைக்கு அவை தங்கள் அரசியல் அடையாளத்தை இழந்து மக்களின் நம்பிக்கையை தொலைத்து தோல்வியின் பாதையில் நிற்கின்றன. இந்த கூட்டணி மூலம் அதிமுகவும் அதே பாதையை தேர்ந்தெடுத்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. தமிழக மக்களின் நலனுக்கு எதிராகவும் மாநில உரிமைகளுக்கு எதிராகவும் செயல்படும் பாஜகவுடன் கைகோர்ப்பது எந்த ஒரு மாநில கட்சிக்கும் அழிவை தவிர வேறு எதையும் கொடுக்காது என்றும் நெல்லை முபாரக் பேசியுள்ளார். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்த நிலையில் ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை தியாகராய நகர் வடக்கு உஸ்மான் சாலையில் உள்ள தங்க நகை கடையில் போலி நகையை வைத்துவிட்டு தங்க நகையை திருடிய நகைக்கடை ஊழியரை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநகராட்சி மேயர் ஆர் பிரியா தெரிவித்துள்ளார். கேரள, கர்நாடக அரசுகளை கண்டித்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்ற முதலமைச்சர் மு க stalin தயாரா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சினையான காவிரி நதிநீர் உரிமை குறித்து பேரவையில் இதுவரை ஒரு தீர்மானம் கூட திமுக கொண்டு வரவில்லையே, ஏன்? கர்நாடக காங்கிரஸ் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்டோருடன் பல கூட்டங்களில் கொஞ்சி குலாவிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் stalin ஒருமுறையாவது காவிரி குறித்து பேசியதுண்டா? இப்படிப்பட்ட முதல்வர் stalin அதிமுக பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது? தமிழகத்திற்கு எதிரான நிலைப்பாட்டுடன் மேகேதாட்டு அணை, காவிரி நதிநீர் விவகாரங்களில் செயல்படும் கர்நாடக காங்கிரஸ் அரசை கண்டித்தும், முல்லை பெரியாறு அணையில் தமிழகத்தின் உரிமைகளை மதிக்காமல் செயல்படும் கேரள கம்யூனிஸ்ட் அரசை கண்டித்தும் அரசின் தனி தீர்மானத்தை முடிந்தால் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் stalin ஆல் கொண்டு வர முடியுமா என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். வட மாநிலங்களில் கடந்த சில வாரங்களாக வானிலையில் மாற்றங்கள் காணப்படுகிறது. வெயில் வாட்டி வதைத்த அதே நேரம் தற்போது கனமழை கொட்டி வருகிறது. குறிப்பாக பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. தட்கல் ரயில் பயணச்சீட்டு முன்பதிவு நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் பரவும் செய்திகளில் உண்மை இல்லை என்று I R C T C விளக்கம் அளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியால் ஓராண்டுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் இன்னும் வரையறுக்கப்படவில்லை. இது மத்திய அரசின் மற்றுமொரு போலி வாக்குறுதியா என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார்.